Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது எப்படி செய்யறது நாம் இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்க்குறதுக்காக மெஷர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டம்ளர் இல்லை கப் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் சக்கரை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரை கப் அளவுக்கு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக அரைச்சி சேர்த்திங்கனாலும் அரை கப் மெஷர் பண்ணி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. பொடியாக அரை கப் அளக்கக்கூடாது. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டர் உருக்கி சேர்த்துருக்கேன். உருக்கி சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த சக்கரை கரையிற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூட சேர்க்கறதுக்காக அதே கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் கோதுமை மாவு வச்சும் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். மைதா மாவோ கோதுமை மாவோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சக்கரை நல்லா முட்டையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரைஞ்சோடனே தான் மற்ற மாவு எல்லாமே நம்ம சேர்க்கணும். இப்போ இது நல்லா வந்து கலந்து எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட சேர்க்கறதுக்காக பால் எடுத்துக்கணும். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கணும். அதே கப்பில் அரை கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து இதில் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் 2 பேட்சாக சேர்த்துருக்கேன். ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மாவு கட்டியாக இருக்கிறனால பாலோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பால் சேர்க்குறது வந்து மாவோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான். பார்த்திங்கன்னா தெரியும் மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம், முந்திரி பருப்பு, செரி எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இட்லி தட்டில் நம்ம வேக வச்சு எடுக்கணும். அடியில் நார்மலாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அப்படியே கூட ஊற்றிக்கலாம். வாழையில இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை சின்ன சின்ன கப்பில் ஊற்றி எடுக்கிறதா இருந்தாலும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மாவு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா குழியிலையுமே ஊற்றிக்கோங்க. ஒரு பாதி அளவு நிரம்புற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரப்போ சரியாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாவோடையே சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நல்லா அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 7-8 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் டூத் பிக் வச்சு கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு 8 நிமிஷம் வச்சிங்கனாலே ஆனால் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஓரளவு சூடு லேசாக ஆறுனதும் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ரொம்பவே சாஃப்டான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்ம நார்மலாக கடையில் போயிட்டு கேக் அந்த மாதிரி தான் வாங்குறத விட சிம்பிளாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.